அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த வருஷத்துக்கான ஆயுஷ் டாக்டர்ஸ்க்கான படிப்புகள் எல்லாம் அதை பற்றிய விளக்கங்களை நம்ம கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நாளையிலிருந்து அதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து நாளைக்கு ஆன்லைன் மூலயமா பத்து மணிக்கு மேலே நாளைக்கு எல்லா இ சேவை மையங்கள்லையும் குறிப்பாக வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். அது பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆயுஷ் படிப்புகள்லாம் என்ன, அது படிக்கிறதால நம்ம என்ன பண்ண முடியும், இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் என்ன தேவை அப்படி பற்றி எல்லாத்தையும் நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ் படிப்புகள் அப்படின்றது வந்து ஒரு எல்லாருமே சொல்கிறாங்க மாற்று முறை மருத்துவம், இது வந்து ஒரு நாட்டு மருத்துவம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறுகள் அந்த காலகட்டங்களில் தான் முதல் முதல்ல இங்கிலாந்துலேருந்து பிரிட்டன்லேருந்து நம்ம நாட்டுக்கு வெள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். அவர்கள் வரும்போது அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரி கெட்டு போச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக அவங்க நாட்டுகள்லேருந்தே மருத்துவர்களை கூப்பிட்டு வராங்க. அப்போ அந்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க வரும்போது தான் இந்த மருத்துவம், அதாவது நம்ம எம்பிபிஎஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மருத்துவமாக இருக்கட்டும், பிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கில மருத்துவம், இது ரெண்டுமே வந்து ஆங்கில மருத்துவம். இது முதல்ல நம்ம நாட்டு மருத்துவமே கிடையாது, இது வந்து மாடர்ன் மெடிசன் சொல்லுவாங்க. அந்த நாடுகளிலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்து இன்னொரு மா மருத்துவம். ஆக்சுவலாக உண்மையாக பார்க்க போனால் நமக்கு மாற்று மருத்துவம் இந்த ஆங்கில மருத்துவம் தான். ஆனால் உண்மையாகவே நாம் என்ன பண்ணுறோம், அதுதான் நம்முடைய மருத்துவம் மாதிரியும் நம்முடைய தாய் மருத்துவமான சித்தாவோ ஆயுர்வேதாவோ, இந் தமிழ்நாட்டு அளவில் சித்தா, இந்தியா ஃபுல்லாக ஆயுர்வேதா, அப்புறம் அரபு நாடுகள்ல எல்லாம் இருக்கக்கூடிய மருத்துவ முறை யுனானி, ஜெர்மன் நாட்டில் அது மாதிரியான ஐரோப்பிய நாடுகளில் சில நாடுகளில் இருக்கக்கூடியது ஹோமியோபதி, இன்னும் உலகம் முழுக்க இருக்கிறது நேச்சுரோபதி. இந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் நாம் என்னவோ அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்த மாதிரி இதை வந்து நம்ம மாற்று மருத்துவம்னு சொல்கிறோம். மாற்று மருத்துவமே கிடையாது, இது இந்திய மருத்துவம், அது வந்து ஃபாரின் மெடிசன், இது நம்மளுக்கு வந்து இந்திய மருத்துவம். இந்திய மருத்துவ முறைகள் வந்து இந்த இந்திய மருத்துவ முறைகளில் வந்து நிறைய குறிப்புகள் எழுதி வைத்த குறிப்புகள்லாம் அப்படியே அதை வந்து பாதுகாக்காமல் விட்டுட்டாங்க. நிறைய இடங்கள் அது அழிக்கப்பட்டது. குறிப்பாக நம்முடைய இலங்கை யாழ்ப்பாணம் லைப்ரரியில் வந்து நிறைய தகவல்கள் அப்படியே எரிஞ்சு போச்சு. அதே மாதிரி நம்ம குமரி கண்டத்தில் ஏகப்பட்ட மருத்துவ குறிப்புகள் எல்லாம் காணாமல் போச்சு. அதே மாதிரி பெரிய நிலை ஒரு இயற்கை பேரழிவுகள் நடக்கும்போதெல்லாம் நம்ம நிறைய குறிப்புகளை தவற விட்டுட்டோம். அது மாதிரி இந்தியாவிற்கான மருத்துவம், இந்திய மருத்துவம் அப்படின்னு சொன்னால் அது சித்தாவும் ஆயுர்வேதாவும் தான். இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து மாடர்ன் மெடிசனை தான் வந்து மாற்று முறை மருத்துவம்னு சொல்லலாம். ஆனால் துர்பாக்கியம் என்னென்னா நம்ம மருத்துவத்தை நம்ம மாற்று மருத்துவம்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி ரைட் விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ எந்த இடத்துல சார் இந்திய மருத்துவத்தை விட ஆங்கில மருத்துவம் சற்று மேலே நோங்கி நிற்கிது அப்படின்னா எந்த இடத்துலையுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு எமர்ஜென்சி கேர், ஒரு ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஒரு பேரலைஸ் அட்டாக் வந்துருச்சு, இன்கேஸ் வேறு ஏதாவது ஒரு ஆப்ரேட் பண்ணி தான் ஒரு விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இமீடியட் சொல்யூஷன் வந்து அலோபதி மருத்துவத்தில் இருக்குது. நம்ம அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் குழந்தை இல்லை, ஒரு நாள்பட்ட தோல் வியாபாதி, அதாவது மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் சொல்லுவாங்க, வளர்ச்சிதை மாற்ற சீர்கேடுகள், உடல் பருமன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்முடைய தாய் மருத்துவமான சித்தாவிலையும் ஆயுர்வேதாவிலையும் ஏகப்பட்ட தகவல்கள் இருக்குது. இப்போ பொதுவாக இப்போ இந்த ஒரு கடைசி பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மாடர்ன் மெடிசன் மேலே இருக்கக்கூடிய நிறைய நம்பிக்கைகள், அந்த மருந்துகள் எடுத்துக்கிறதால நமக்கு வரக்கூடிய பக்க விளைவுகள்லாம் பார்த்து இந்திய மருத்துவ முறைகளுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்டகிரேட்டட் ஆயுஷ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இப்போ நிறைய நகரங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் இந்திய மருத்துவ முறைகளை ரொம்ப அழகாக முன்னிலைப்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் இப்போ நம்ம மருத்துவத்தில் நம்ம மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அந்த கல்வியாண்டுக்கான ஆயுஷ் மருத்துவ படிப்புகளுக்கு இப்போது சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. AYUSH, Ayurveda, yoga, Unani, Siddha and homeopathy, இது அதனுடைய முதல் எழுத்துக்களை கூட்டி தான் ஆயுஷ் அப்படின்னு வச்சுருக்காங்க. வாங்க அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ் படிப்புகள் இப்போ நமக்கு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆயுஷ் படிப்புகள். என்னென்னா B S M S, bachelor of Siddha அப்படின்னு சொல்லக்கூடியது, பேச்சுலர் ஆஃப் சித்தா சித்தா அது வந்து ஒரு வகை. பேச்சுலர் ஆஃப் ஹோமியோபதி அது வந்து இன்னொன்று. B A M S, bachelor of Ayurveda, அடுத்து வந்து bachelor of Unani Unani medicine. இப்போ இந்த நான்கு படிப்புகள் தான் வந்து நமக்கு ஆயுஷ் படிப்புகளில் இருக்குது. இதில் வந்து நான் அஞ்சு சொன்னீங்க, நாலு தானே இருக்குன்னா, ஒன்று வந்து நேச்சுரோபதி, அது வந்து நீட் இல்லாமல் படிக்க ப்ளஸ் டூ மார்க்ஸோட அடிப்படையிலே படிக்க படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த நேச்சுரோபதிக்கு உண்டு. இப்போ நம்ம பார்க்குறது ஆயுஷில் Siddha, B S M S, B H M S, B A M S, B U M S, இது நாலு பற்றி தான். இப்போ இதுக்கு எப்படி மாணவர் சேர்க்கை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நீட் எக்ஸாம் கம்பல்சரி, நீட்டில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நம்ம கோர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உண்டு. கவுன்சிலிங் மூலமாக கவர்மெண்ட் ஒற்றை சாளர முறைகள் தான் வந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த படிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான்கரை ஆண்டுகள் படிப்பு, ஓர் ஆண்டு பயிற்சி. நீட்டில் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். ஏழரை சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. கவுன்சிலிங் மூலம் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாலரை ஆண்டுகள் வந்து படிப்பு, ஓராண்டு பயிற்சி. எம்பிபிஎஸ்க்கு வந்து என்ன நீங்கள் டியூரேஷன் எடுத்துக்கிறீங்களோ, பிடிஎஸ்க்கு என்ன டியூரேஷனோ அதே சேம் டியூரேஷன் தான் இது. எம்பிபிஎஸ் படித்தவங்களும் ஏ கிரேட் டாக்டர்ஸ் தான், இதில் படித்தவங்களும் ஏ கிரேட் டாக்டர்ஸ் தான். ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ரயிலில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்நூறு ஆயிரம் பயணிகள் வந்து சென்னையிலேருந்து ஒரு கொல்கத்தா இல்லை வந்து குஜராத் அந்த மாதிரி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இருக்கிற பயணிகளுடைய தகவல்கள்லாம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போதே கேட்பாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா டாக்டர் அப்படின்னா டாக்டர் அப்படின்னா என்னென்ன என்ன டாக்டர்னு கேட்பாங்க கீழே. எம்பிபிஎஸ்ஸா, பிடிஎஸ்ஸா, ஆயுர்வேதாவா, சித்தாவா, ஹோமியோபதியா, நேச்சுரோபதியா, யுனானியான்னு கேட்பாங்க. அப்போது இந்த டாக்டர்ஸ் மட்டும்தான் டாக்டராகவே நம்ம இந்திய அரசாங்கம் கன்சிடர் பண்ணுது. ஒன்று எம்பிபிஎஸ்ஆ எம்பிபிஎஸ்ஸாக இருக்கும், இல்லை பிடிஎஸ்ஸாக இருக்கணும், இல்லை பிஹெச்எம்எஸ்ஸாக இருக்கணும், பிஏஎம்எஸ்ஸாக இருக்கணும், பிஎஸ்எம்எஸ்ஸாக இருக்கணும், பிஎன்ஒய்எஸ்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த படிப்புகளை மட்டும்தான் வந்து Siddha, Ayurveda, homeopathy, naturopathy and Unani. இது ஒரு அஞ்சு, எம்பிபிஎஸ், பிடிஎஸ் ஒரு ரெண்டு, ஏழு. இந்த ஏழு மருத்துவர்களுக்கு மட்டும்தான், ஐந்து ஆண்டுகள் படிக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு மட்டும்தான் ஒரு பேஷண்ட்டை, ஒரு நோயாளிக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன சிகிச்சை கொடுக்கணும்னு சொல்லி ப்ரெஸ்கிரைப் பண்ணுற அங்கீகாரம், அதிகாரம் இந்தியாவில் இருக்குது. இப்போ வாங்க, இதுக்கு நீங்கள் நாளைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னென்ன வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா plus two mark sheet compulsory இருக்கணும். அதுக்கப்புறம் மாற்றுச் சான்றிதழ் டிசி அது இருக்கணும். அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்றிதழ், நீங்கள் எங்கே இருக்கு, இந்த இந்த நம்ம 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 தமிழ்நாடு தானா அப்படின்னு சொல்லிட்டு, ஜாதி சான்றிதழ், என்ன கம்யூனிட்டி, வருமானம், இருப்பிட வருமானம்ன்ற போது இன்கம் சர்டிஃபிகேட், முதல் தலைமுறை பட்டதாரி பட்டதாரி சான்று. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் கிராஜுவேட் ஆக போகிறீங்க, நீங்கள் தான் வந்து உங்கள் வீட்டில் யாருமே வந்து ஒரு டிகிரி படிக்கல அப்படின்னா அப்போ அந்த முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுருக்கணும். அடுத்தது ப்ளஸ் டூவில் அரசு பள்ளியில் படித்ததற்கான சான்று. இப்போ சமீப காலமாக சில இடங்கள்ல இதை கண்டிப்பாக கேட்குறாங்க. என்னென்னா நீங்கள் ப்ளஸ் டூவில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் படிச்சிங்களா அப்படின்றதுக்கான போனோஃபைட் சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்க. சில ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், இது வந்து நாங்கள் சர்டிஃபிகேட்லேயே நாங்கள் போட்டுறோம் கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் சில படிப்புகளுக்கு இப்போ குறிப்பாக பிஎஸ்சி நர்சிங், அதாவது அலைடு ஹெல்த் சயின்ஸ்க்குலாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. அப்போது இப்போ இதுலேயும் அந்த மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று கேட்குறாங்க. அது சாரி அதே மாதிரி ப்ளஸ் டூ அரசு பள்ளியில் படித்ததற்கான போனோஃபைட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க, நல்லது இது. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வச்சுட்டு கட்டண சான்று, இது நம்ம இது ஆன்லைன்லேயே நம்ம அமௌண்ட் பே பண்ணணும். எவ்வளோ அமௌண்ட் சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட் பே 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 பண்ணிவிட்டு புகைப்படம், உங்களுடைய புகைப்படத்தோடு சேர்ந்து ஃபுல்லாக அவங்க கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட்டை கம்ப்ளீட்டாக படித்து ப்ராஸ்பெக்டஸை படிச்சுட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாரி அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் என்ன பண்ணணும், பதிவேற்றம் பண்ணணும். அவ்வளோதான். இதுதான் வந்து உங்களுடைய வேலை. இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ten to fifteen days time கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மீண்டும் உங்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சுருங்க. நாம் போட்ட அப்ளிகேஷன் அங்கே போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் கிடச்சிரும். ஓகே, இப்போ பாருங்கள், B S M S, B H M S, B A M S, B U M S இந்த நான்கு படிப்புகளுக்கான ஆயுஷ் படிப்புகளுக்கான இது வந்துருச்சு, அப்ளிகேஷன் நாளையிலிருந்து கொடுக்குறாங்க. நீட் தேர்வு கண்டிப்பாக இருக்கணும். ஏழரை சதவீத இடஒதுக்கீடு உண்டு. கவுன்சிலிங் மூலமாக மட்டும்தான் சீட்டு. நாலரை ஆண்டு படிப்பு, ஓராண்டு பயிற்சி, ப்ளஸ் டூ மார்க் ஷீட் இருக்கணும். டிசி, இருப்பிடச் சான்று, ஜாதி சான்று, வருமான சான்று, முதல் தலைமுறை பட்டதாரி சான்று, ப்ளஸ் டூ அரசு பள்ளியில் படித்ததற்கான சான்று, இ கட்டண சான்று, அது கூட உங்களுடைய புகைப்படத்தை வச்சு கம்ப்ளீட்டாக நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதுதான் வந்து ஆயுஷ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வழிமுறைகள். நன்றி. இது பண்ணுற ச இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம். நன்றி.